என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆற்றின் தேவனின் திருமணம். ஒரு காலத்தில் சுந்தரவல்லி என்னும் அழகிய கிராமத்தில் வன்சோலையாக ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் பெயர் சீதா ஆறு. அது பசுமையான காடுகளை கடந்து சலசலவென்று ஓடி செல்லும்போது அதன் ஒலி கேட்டால் எல்லா மனசுகளும் மகிழ்ச்சியடையும். இந்த சீதா ஆற்றுக்கு ஓர் மர்மம் இருந்தது. அது வெறும் ஆறாக மட்டுமல்ல, அதன் ஆழத்தில் ஆற்றின் தேவன் அதன் ஆழத்தில் ஆற்றின் தேவன் சித்திரன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் சுந்தரவல்லி கிராமத்தில் ஒருவன் பெயர் ஆதி. அவன் மிகவும் துணிச்சலானவன். ஆற்றின் கரையில் ஓர் அலங்கரித்த கல் இருந்தது. அதில் ஆற்றின் தேவனின் திருமணம் எதிர்பார்க்கப்படுகிறது என்று தங்க நிறமுள்ள எழுத்துக்களால் பிரகாசித்தன. ஆதி அதை வாசித்ததும் கொஞ்சம் குழம்பினான். ஆற்றின் தேவன் திருமணம், இது உண்மையா அல்லது புராணக் கதையா? அப்பொழுது அவனின் தோழி கமலா வந்தாள். அவள் ஒரு புத்திசாலியான பெண். இது ஒரு வரலாறு போன்றதே, ஆனால் இது உண்மையா என்று தெரியவில்லை. அந்த சமயம் ஆற்றின் நடுவில் ஒரு பெரிய அலை எழுந்து அந்த இருவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அலைகள் சீரான சிறிய தடத்துடன் அருகே வந்தன. ஒரு நிமிடம் மௌனமானது. பின்னர் ஒரு ஆணின் நாகமிக்க குரல் கேட்டது. நான் சித்திரன், ஆற்றின் தேவன். நான் ஒரு வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு மனைவி தேவை. ஆதி மற்றும் கமலா அந்த ஒலியை கேட்டதும் அதிர்ந்து விட்டனர். ஆதி, ஆற்றின் தேவன் பேசுகிறான், இங்கே என்ன நடக்கப் போகிறது? அதற்கு சித்திரன், கமலா, உன் மனதின் அன்பும் தூய்மையும் எனக்கு தெரியும். நீ என்னுடன் திருமணம் செய்ய விரும்புகிறாயா? கமலா பதறினாள். அவள் மனதில் குழப்பமும் பயமும் கலந்தது. சித்திராதேவா, நான் ஒரு சாதாரண பெண். நீங்க என்னுடன் திருமணம் செய்வது எனக்கு சந்தேகம் தருகிறது. அப்போது திடீரென மூன்றாவது ஒருவரின் குரல் கேட்டது. அவள் பெயர் மாளிகை, கிராமத்து மூதாட்டி, ரகசியங்களை சொல்லக்கூடியவர். அப்போது மூதாட்டி சொல்லுகிறார், கமலா, உன் நேர்மையை சோதிக்கத்தான் சித்திரன் உன்னை அழைக்கிறான். உன் முடிவு உண்மையானதாக இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளும் சரியாகும்.
சந்திர ஒளியில் சீதா ஆற்றின் வெள்ளம் பிரகாசித்தது. கமலா தனது மனதை சமநிலையில் வைத்துக்கொண்டு பதில் கூறினாள். சித்திரா தேவா, நான் உங்களின் சோதனையை ஏற்கிறேன். ஆனால் என் குடும்பத்தையும் என் கிராமத்தையும் பாதுகாக்குமாறு வாக்குறுதி தர வேண்டும். சித்திரன் சிரித்துக்கொண்டே, உன் நம்பிக்கையும் உன் துணிச்சலையும் நான் மதிக்கிறேன். ஆதி, என்ன சோதனை இது? உங்களிடம் இன்னும் ரகசியங்கள் இருக்கிறதா? மூதாட்டி சொல்லத் தொடங்கினாள். இந்த ஆற்றின் உள்ளே ஒரு அரண்மனை உள்ளது. அங்கு சென்றுவிட்டு ஆற்றின் இதயத்தை காணும் வரை உங்களின் பயணத்தை தொடர வேண்டும். ஆதி, கமலா மற்றும் மாளிகை ஆற்றின் அகத்தில் பயணிக்க சித்திரன் அவர்களுக்கு வழிகாட்டினார். தொடர்ந்து அவர்கள் சந்திக்கும் அபாயங்கள், புது உலகங்களின் காட்சிகள் முதலியன அனைத்தும் அவர்களை புதிர் கொண்டு சென்றது. இறுதியில் ஆற்றின் இதயத்தை கண்ட அவர்கள் அங்கு ஒரு பெரிய மணவிழா நடைபெற்றது. அது சித்திரனின் உண்மை வடிவத்தை வெளிப்படுத்தியது. ஆக இது வெறும் கட்டுக்கதை மட்டுமல்ல, நல்லெண்ணமும் வீரமும் நேர்மையும் உலகிற்கு நிறைவளிக்கும் என்று கூறும் ஒரு உண்மைமிக்க சம்பவம். கதையின் முடிவு. சிந்தனையும் ஊக்கமும் அளிக்கும் முடிவு உங்கள் பார்வைக்கு எதில் சித்திரன் மனிதர்களிடம் அன்பும் இணக்கமும் எப்படி முக்கியமென்று சொல்லி கடைசி நிமிடம் திருப்பங்களால் சுகமான முடிவு கொடுத்தார். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.